என்னதான் இருந்தாலும் நம்ம முதல்வர் எதுவும் தப்பா பேசிடக்கூடாது, வந்துட்டா தப்பு இல்லைங்க, அதுல வந்து அவமானம் இல்லைன்னா. அதுக்குள்ள இப்படி நடந்ததுதான் விபத்தா என்னன்னு எனக்கு தெரியல.
அனைவருக்கும் இனிய வணக்கம். whatsapp பில் பரவிக்கொண்டிருக்கும் இந்த கவிதையை ஒரு முறை நீங்களும் கேட்டு பாருங்கள். செங்கோல் வாங்கிய சிங்கம் ஒன்று ஜெயமாய் காட்டை ஆண்டது. மறுமுறை ஆட்சியை பிடித்த பின்பும் மர்மமாய் அதுவும் மாண்டது. உடனிருந்த கள்ள நரியொன்றின் உள்ளத்தில் ஆசையோ மூண்டது. புசிக்கலாம் இந்த காட்டை என்றே புதிய வேடம் பூண்டது. வேரில் ஊற்றிய வெந்நீராய் வெடுக்கெனப் பதவியை பறித்ததனால் திடுக்கிட்டு திருந்திய ஓநாயோ தியான நாடகம் போட்டது. ஊரில் உள்ள உத்தமர்கள் ஒன்றாய்ச் சேர்ந்திட வேண்டுமென தேரில் தன்னை ஏற்றிடவே திருடர்கள் துணையை கேட்டது. அத்தை மறைந்த நல்வாய்ப்பில் தத்தை ஒன்றும் கிளையமர்ந்து வெளியில் தீபம் ஏற்றியே வித்தை காட்டத் தொடங்கியது. நத்தை வேகத்தில் நகர்ந்த ஒரு சொத்தை வாங்கிய வழக்கினது திருத்தி எழுதிய தீர்ப்பாலே நரியின் கனவோ முடங்கியது. காட்டை காக்கத் தேர்ந்தெடுத்த அடிமை விலங்குகள் ஓரிடத்தில் அவரவர் வேலையை மறந்துவிட்டு அடைபட்டு கிடந்து வியர்த்தனவே. காசை வாங்கி வாக்களித்த கானகத்து உயிர்களெல்லாம் ஆசை வெறுத்த மனத்துடனே அடுத்தடுத்த நாடகம் பார்த்தனவே என்று whatsapp பில் பரவிக்கொண்டிருக்கும் இந்த கவிதை உலகநாயகன் Kamal Hassan அவர்கள் எழுதிய கவிதை என்று அனைவரும் கூறி வருகின்றார்கள். உலகநாயகன் கமலை போன்று மிமிக்கிரி பண்ணுபவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் உலகநாயகன் கமலை போன்றே கவிதை எழுதும் திறமை இருப்பவர்களும் இப்பொழுது வெளியில் வந்திருப்பது வாழ்த்துக்கள். இருப்பினும் இது குறித்து உலகநாயகன் Kamal Hassan அவர்கள் கூறியிருப்பது என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், தவறு செய்தால் ஒப்புக்கொள்வேன், அந்த தப்பு எனதல்ல, செய்தவர்கள் துணிந்து வந்து மன்னிப்பு கேட்கவும் என கூறியிருக்கின்றார். எனவே இதன் மூலமாக உலகநாயகன் Kamal Hassan அவர்கள் கூறுவது என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், இந்த கவிதையில் கூறப்பட்டிருப்பதற்கு தனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, இந்த கவிதையுடன் ஒன்றி போகவில்லை என்றும் இது தவறான தப்பான எண்ணத்தில் எழுதப்பட்ட கவிதையாக இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இது போன்ற tamil சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.